வராகி அம்மனே போற்றி. நான் உங்கள் Guruji Anandan. இப்போ நிறைய பேர் கேள்வியாக கேட்டிருக்கிறீங்க, கடல் நீரை நம்ம தெளிச்சிக்கலாமா, வீட்டில் தெளிக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம்.
ஓம் நம சிவாய.
இப்போ கடல் நீர் அப்படிங்கிறது பல ஜீவராசிகள் அந்த இடத்துல உற்பத்தியாகி நீரில் வாழக்கூடிய மீன், சிப்பிகள், முத்துக்கள், இது மாதிரி பவளங்கள், இது மாதிரி எத்தனையோ ஜீவராசிகள் வாழக்கூடிய அந்த நீர். அந்த நீர் நம்ம வீட்டில் தெளிக்கலாமா அப்படின்னா மேக்சிமம் நம்ம கடல் நீரை தெளிக்கிறது தவிர்க்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா கடலில் தண்ணியை எடுத்து உப்பளம்னு சொல்லி தனியாக ஒரு இடத்துல அந்த கடல் தண்ணியை தேக்கி வைப்பாங்க. அந்த கடல் தண்ணி தேக்கி வைக்கும்போது அது எப்படி நெல் விளையுமோ அது மாதிரி அந்த உப்பு அப்படியே மேல் நோக்கி வளரும். அதைத்தான் எடுத்து நமக்கு கடல் உப்பாக நமக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். இதுவே இமயமலையில் இதே உப்பு படிஞ்சிருக்கும். அந்த உப்பைத்தான் இந்து உப்புன்னு சொல்கிறோம். இப்போ மலை சார்ந்த பகுதிகளில் இந்து உப்பு, கடல் சார்ந்த பகுதிகளில் கல் உப்புன்னு சொல்கிறோம். இந்த கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது தானாக வளர்ந்தது. அந்த கல் உப்பை தினமும் நாம் குளிக்கிற தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரை நாம் தெளித்து குளிக்கலாம், அது தப்பு இல்லை. அதே கல் உப்பு போட்ட தண்ணியை நாம் வீடு கழுவும் பொழுது அந்த எந்த தண்ணியில் நம்ம வீடு கழுவுறோமோ அதில் நம்ம இந்த இப்போ நிறையா கெமிக்கல்கள் போட்டு வாஷ் பண்ணுறாங்க, மாப்பு போட்டு துடைக்கிறாங்க. இதெல்லாம் தவிர்த்துட்டு உப்பு தண்ணி மஞ்சள் கலந்து, அதாவது இந்த மஞ்சள் என்னென்னா கிருமி நாசினி, எந்த விதமான சின்ன சின்ன ஜீவராசிகள் எதுவுமே நம்ம வீட்டில் தங்காமல் இருக்கிறதுக்கு இந்த மஞ்சள் உப்பு கலந்த தண்ணீரை நாம் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் மாலை நேரத்தில் இந்த உப்பு தண்ணியும் மஞ்சளும் கலந்த நீரில் நம்ம வீடை சுத்தம் பண்ணோம் அப்படின்னா மறுநாள் மகாலட்சுமி அந்த வீட்டில் வாசம் செய்வாள். இது ஏன் வியாழக்கிழமை மட்டும் செய்யணும் அப்படின்னா, மற்ற கிழமைகளுக்கு எப்பயுமே இந்த தூசி துப்பட்டைகளை வெளியேற்றுறதுக்கு உண்டான நாட்கள் கிடையாது. தவிர்க்க முடியாத சூழ்நிலை வந்தால் திங்கக்கிழமை பயன்படுத்தலாம். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் வீடை சுத்தம் பண்ணணுன்னா அது வியாழக்கிழமை மட்டும்தான்.
ஒரு சாய்ஸ் வச்சுக்கலாம். திங்கக்கிழமை, மற்ற எந்த செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமைகளிலோ இந்த கடல் உப்பு மஞ்சள் சம்மந்தப்பட்ட அந்த தீர்த்தத்தை வந்து நாம் வந்து வீடு கழுவ பயன்படுத்தக்கூடாது. அதே புரோகிதம் பண்ணிக்கலாம். புரோகிதம்னா நம்ம மேலே தெளிச்சுக்கலாம். இந்த உப்பு நீர் மஞ்சள் நீரை தெளிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளை எந்த தீய சக்தியும் அண்டாது. நம்ம வெளியில் போகிறோம், வெளியில் போகிற இடத்துல நிறைய தீய சக்திகள்லாம் உலாவிக்கிட்டு இருக்கிற நேரங்களில் நம்ம அந்த இடத்த தாண்டி போகிறோம்னா இந்த உப்பு நீர் மஞ்சள் நீர் நம்ம உடம்புல தெளிச்சிருக்கிறதுனால எந்த தீய சக்தியும் நம்மளை நெருங்காது. ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்புகளெல்லாம் நமக்கு இந்த இதன் மூலமாக கிடைக்குது. முடிஞ்ச அளவுக்கு இப்போ நிறையா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ராமேஸ்வரம் தீர்த்தம் எடுக்க போகிறீங்க. அதில் 22 தீர்த்தம், அக்னி தீர்த்தத்தை சேர்த்து 23 தீர்த்தம் எடுக்கிறோம். அதை நாம் எடுத்துகிட்டு வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம அந்த 20 அக்னி தீர்த்தம்ங்கிறது அது ஒரு கடல்லேருந்து எடுக்கக்கூடியது தான். ஆனால் அதோட 22 தீர்த்தம் கலக்கிறதுனால அந்த தோஷமோ அல்லது, ஏன்னா அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் கடலில் எல்லா நதிகளும் வந்து இப்போ கங்காயை எடுத்துக்கோங்க, கங்கையில் வந்து எல்லா பேருமே வந்து பாவத்தை தொலைக்க அங்கே வருவாங்க. அதனுடைய சங்கம் தான் கடல்னு சொல்கிறது. அப்போ பாவத்தை எல்லாம் கடலில் கொண்டு போய் சேர்க்கும்போது அது ஒரு இடத்துல வந்து பாவ மூட்டையெல்லாம் சேர்ந்து வருது. அதை நாம் வீட்டில் தெளிக்கும்போது என்ன ஆகுது? பாவத்துக்கு மேலே பாவம் வருது. அதனால தான் என்ன சொல்கிறேன், கடல் நீரை நேரடியாக தெளிக்காதீங்க. அதுவே உப்பளத்தில் வரக்கூடிய உப்பு, கல் உப்பை எடுத்து வீட்டில் கரைச்சி தாராளமாக வீட்டில் வந்து வீடு கழுவுங்க. நீங்களும் புரோகிதம் பண்ணிக்கோங்க. அதாவது உடம்பு மேலே தெளிச்சுக்கலாம், தப்பு இல்லை. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்குங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து அடுத்த கேள்வியாக நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். இதை வந்து மனப்பூர்வமாக நீங்கள் எடுத்து செயல்பட்டீங்கன்னா நல்லதே நடக்கும், அது நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.